அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். உங்கள் அன்பு யோகா ஆசிரியரும் மருத்துவருமான ஆறுமுகத்தின் ஆரோக்கிய யோகா வணக்கம். யோகா உடல் நலத்தையும் மன நலத்தையும் காக்கக்கூடியது என்பது நீங்கள் யாவரும் அறிந்ததே ஆகும். தற்சமயம் கோடை காலம். இந்த கோடை காலத்தின் வெப்பத்தில் மக்கள் எந்த அளவுக்கு பரிதவிக்கிறார்கள் என்பது நீங்கள் அறிந்தது. அந்த கோடைக்கால வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் குளிர்ச்சியையும் உடலுக்கு தரக்கூடியது யோகா. அதனால்தான் நாங்கள் கோடைக்கால சிறப்பு யோகா பயிற்சி ஒன்றை காஞ்சிபுரம் Health and Wealth Lions சங்கமும் சிவசக்தி யோக சித்தாலயம் அமைப்பும் இணைந்து வழங்குகின்றோம். ஏகாம்பரநாதர் கோயில் அருகில் நாலுகால் மண்டபம் அருகிலே ஒரு 50 பேர் ஒரே நேரத்தில் யோகா செய்யக்கூடிய அளவுக்கு விசாலமான இடம், காற்றோட்டமான இடத்திலே தற்சமயம் கோடைக்கால சிறப்பு யோகாசன பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. இதிலே நிறைய பேர் கலந்து கொண்டு யோகா கற்று, யோகா பயிற்சி பெற்று, யோகா பயிற்சி தினமும் செய்து தங்களுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பட்டியலிலே நீங்கள் இணைய வேண்டுமா? இல்லை. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டாமா? நீங்கள் மனநலத்தை பாதுகாக்க வேண்டாமா? நீங்கள் கோடைகால வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டாமா? உங்களுக்கு எந்த நோய்களும் அணுகாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வேண்டாமா? ஆகவே இவையெல்லாம் பெற்றிட, மனம் நிம்மதியாக இருந்திட, மனம் மகிழ்ச்சியாக இருந்திட உடனே நம்முடைய கோடைக்கால சிறப்பு யோகாசன பயிற்சி முகாமில் இணையுங்கள். உங்கள் உடலையும் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய சிவசக்தி யோக சித்தாலயா யோகா மாத்திரமில்லை, சித்த மருத்துவம், அக்குபஞ்சர், ஹிப்னாட்டிசம், ஆயுர்வேதிக் மசாஜ் போன்ற சிகிச்சை முறைகளிலே மிகவும் அற்புதமான முறையிலே, சிறப்பான முறையிலே சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறோம். நீண்ட நாள் வியாதிகள், தீராத வியாதிகள், குணமாகாத வியாதிகள் என்று சொல்லக்கூடிய நீண்ட நாள் வியாதிகளை குணப்படுத்துகிறோம். உடல் பருமன், மிகவும் உடல் ஒல்லியாக இருத்தல், பெண்களுக்கான மாதவிலக்கு நோய்கள், மலட்டுத்தன்மை போன்ற பல்வேறு நோய்களை, குறைகளை, பிரச்சனைகளை நிரந்தர தீர்வு காண்கிறது நமது சிவசக்தி யோக சித்தாலயம். 36 வருட அனுபவம் பெற்றது. ISI சான்றிதழ் பெற்றது, FSSI சான்றிதழ் பெற்றது, WHOவின் சான்றிதழ் பெற்றது. அப்படிப்பட்ட அற்புதமான சிவசக்தி யோக சித்தாலயாவில் நீங்கள் விரைவில் இணைந்திடுங்கள். உங்கள் உடலையும் நலனையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அரிமா நண்பர்கள், மகளிர் குழுக்கள், மாணவர்கள் போன்றவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. ஆகவே இனிமேலும் தாமதிக்காமல் உங்களுடைய உடல் நலனையும் மனநலையும் பாதுகாத்திட எங்களது காஞ்சிபுரம் Health and Wealth Lions சங்கமும் சிவசக்தி யோக சித்தாலயமும் இணைந்து வழங்கும் கோடைக்கால சிறப்பு யோகா பயிற்சியில் இணைந்திடுங்கள். மற்ற குறைகளை, பிரச்சனைகளை, நோய்களை தீர்த்திட சிவசக்தி யோக சித்தாலயம் விரைந்து வாருங்கள். முகவரி நம்பர் 52, ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதி தெரு, ஏகாம்பரநாதர் கோயில் அருகில், நாலுகால் மண்டபம் அருகில். வாருங்கள், நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வளர்க வளமுடன்.